எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அங்கே இருக்கும்போது ஜாலியாக இருந்தது, இங்கே வரும்போது கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. கரெக்டாக இருக்கா? ஆ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் ப்ரொடியூசர் ராகுல் சாருக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா இன்றைக்கி இப்படி நிற்கிறதுக்கு அது அவர் ஒரு பெரிய காரணம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொருத்தருக்கு நான் ரொம்ப முக்கியமாக நன்றி சொல்லி ஆகணும். யாருன்னா மிஷ்கின் சார். அவர்கிட்ட தான் இந்த டைட்டில் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் இந்த ரியாலிட்டி ஷோலாம் நான் ஆடும்போது என்ன ரவுண்டு அடுத்ததுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு நாள் சொல்லுவாங்க, அன்றைக்கி கரெக்டாக வந்து நம்ம என்ன சாங் ஆட போகிறோங்கிறத லாக் பண்ணணும் சேனல் கிட்ட சொல்லி. ஸோ என்னைய மாதிரி இன்னும் நிறைய கண்டஸ்டன்ஸுமே இருப்பாங்க. ஸோ ஃபியூ செகண்ட்ஸில் அந்த சாங் எங்களுக்கு கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி கிடைக்காம போச்சுன்னா திருப்பி என்னடா பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டை யோசிக்கிறதே ரொம்ப டஃப்பு. ஸோ அந்த மாதிரி இந்த படமே வந்து இந்த டைட்டிலை வச்சு தான் இந்த படமே. அவர் கிட்ட போய் கேட்ட உடனேவே அவர் எங்களுக்கு அதை கொடுத்தாரு. ஸோ மிஷ்கின் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறமா கண்டிப்பாக ஒரு பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு யாருன்னா கவின் தான். நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன், கவினோட ஃபஸ்ட்டு ஃபிலிமில் நான் கொரியோகிராஃபராக இருந்தேன். என்னோடய ஃபஸ்ட்டு படத்தில் கவின் ஹீரோ. இது பயங்கரமான ஒரு ப்ரௌடான எனக்கு ஒரு விஷயம். ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஒரு சர்க்கிளாக ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் அதில் நம்புகிறேன். ப்ளஸ் இந்த படத்தில் எனக்கு அமைஞ்சது எல்லாமே ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக எங்கள் செட்டிலேயே வந்து ஓல்டுன்னு சொல்லக்கூடாது, கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அவர் பிறந்து, ஆர்ட் டைரக்டர் சார். ஆனால் எங்களை விட பயங்கரமான எனர்ஜியான ஆள் அவர். ஸோ நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் அழகழகாக ப்ரொடக்ஷன் கூட பயங்கரமாக சண்டை போட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களையும் கன்வின்ஸ் பண்ணி ப்ரொடியூசரையும் கன்வின்ஸ் பண்ணி அழகாக ஒரு விஷயத்தை பண்ணி கொடுத்தாரு. அண்டு படத்தில் சக்தி சூப்பராக பண்ணியிருக்கிறான். ஆக்சுவலாக ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன உடனே கவினுக்கு நிஜமாலுமே தம்பி சக்தி தான் போல இருக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிற அளவுக்கு கரெக்டாக இருந்தது அந்த அவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி. அப்புறமா விஜய்க்கு ரொம்ப thanks. நிறையா இடத்துல கவினும் விஜயோட எனர்ஜி அந்த சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எலிவேட் ஆகி சூப்பராக இருந்தது. அதுக்கு ரொம்ப thanks. And பிரீத்திக்கு ரொம்ப நன்றி. பிரீத்தியை நான் வந்து அயோத்தி படத்தில் தான் பார்த்தேன். அப்போ நாங்கள் யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ அவங்களோட படத்தை நான் வந்து ஓடிடியில் தான் பார்த்தேன். ஸ்டார்டிங்கில் ஹிந்திலேயே வரும். நான் தப்பாக லாங்குவேஜ் பார்த்துட்டு இருக்கேன் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் தமிழில் வந்தது. அப்போ தான் பிரீத்தியும் வந்தாங்க. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் டீமில் ஒர்க் பண்ண ஒரு ஆள், அயோத்தி படத்தோட டைரக்டரோட கொஞ்சம் ஃப்ரெண்ட். ஸோ அவங்க மூலிமா we contacted her and அவங்களும் இந்த படத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ அதுவும் பெரிய ஒரு லக். ரொம்ப சூப்பரான விஷயம். தலைவன் விடிவி சார் வந்து என்ன சொல்லலாம் ஒன்று பற்றி, இந்த மாதிரி பேசுறது தான் பண்ணுறது தான்,
இந்த மாதிரி பண்ற இல்லை, இந்த மாதிரி பண்றதுனால தான் என் வாய்ஸ்.
நானே பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகே, உங்கள் வாய்ஸை பேசுறதுக்கு இந்த ஊரில் 1 கோடி பேர் இருந்தாலுமே 1 கோடி பேருமே உங்கள் வாய்ஸை பேசலாம், ஓகேவா? அண்டு விடிவி சார் எனக்கு ரொம்ப 2000 உன்னாலே உன்னாலே டைம் வாரணமாயிரம் ஷூட் பண்ணுற டயத்தில் அப்போது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு சேலரி கொடுத்தது விடிவி சார் தான். ஸோ என்னோடய படத்தில் விடிவி சார் இருக்காருங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு மூமெண்ட் எனக்கு ஆக்சுவலாக. அப்போ நான் வந்து கௌதம் சார் கூட அந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு முதல் முதல்ல எனக்கு செக், அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். எனக்கு அப்போ பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. அவர் கொடுத்த செக் இது என்ன பண்ணணும் இதை வச்சுன்னே தெரில, அது அப்படி இருக்குது செக் இல்லை ஐயோ அப்படின்னா அப்போ தான் போய் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவரால் தான் நான் பேங்க் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணேன். ஸோ அவர் இந்த படத்தில் இருக்கிறது சூப்பர். மற்றபடி என்னெல்லாமோ சொல்லி விட்டார், போடுங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் போடுங்க, அப்போ தான் எதையாவது பார்த்துட்டு படத்துக்கு வருவாங்க. எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது, எதுவுமே கட் ஆகவும் கூடாது. அண்டு என்னோட டெக்னிக்கல் டீம் பிரணவை பற்றி நான் என்ன சொல்லணும்னு நினச்சேங்கிறத வந்துட்டு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா மச்சான் என்னடா பண்ணுது அப்படின்னுவான். ஆக்சுவலாக இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு படமாக வந்திருக்கணும். பட்டு என்ன சடனாக பிஸி ஆகி தொலைச்சிட்டான், வேறு எதுலாமோ படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகிட்டான் அவன். அப்புறமா ஹரீஷ், நான் கோரியோகிராஃப் பண்ணும்போது ஆர்டிஸ்டாக கூட ஒர்க் பண்ணுவான். சாதாரணமாக இருக்கிற ஒரு விஷயத்தை ஐடியாவை போய் அவன்கிட்ட சொல்லுவேன், அதை பியூட்டிஃபுல்லாக ஸ்டேஜ் பண்ணி கொடுப்பான் எனக்காக. ஸோ அவங்களோட ஒர்க் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் கோப்ராலாம் பார்க்கும்போதே தெரியும். இப்போ கூட அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கு போது எல்லாருமே வந்து விஷுவலை பற்றி ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசினாங்க. அதுக்கு ரொம்ப thanks Harish. பயங்கரமாக இன்னும் இழைச்சிக்கிட்டு இருக்கா அப்படி உட்காந்துன்னு டிஐயில் கலர்லாம் ஊற்றி பெயிண்ட்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணின்னு இருக்காப்புல. அண்டு ஜென் ஒரு பயங்கரமான இந்த ஃபிலிமுக்கு ஒரு பெரிய அசட் ஆக்சுவலாக. அண்ட் அது எப்படின்னா ஜென்னுக்கும் கவினுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷன், ஒரு பாண்ட் பயங்கரமாக இருக்குது. அந்த ஒரு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி அது அழகாக எங்களுக்கு யூஸ் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. நான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஜென்னு எல்லா படத்துக்கும் நல்ல பாட்டு தான் போடுவான், கரெக்டு தான். ஆனால் கவினோட படத்துக்கு போடுற மாதிரி எதுலேயும் போட மாட்டான் அப்படின்னு நான் வந்துட்டு பயங்கரமாக நான் சொல்லுவேன்.
அதுதான் சொல்கிறேன். அப்போனா அந்த ரெக்கார்டிங்க்கு கவின் வரணும். அப்போ வந்தால் மிர்ச்சி விஜயோட படத்துக்குமே கரெக்டாக மியூசிக் போட்டுருவா. அப்படி இல்லை, ஏன்னா அவங்க பயங்கரமான அவங்களுக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. அவங்க spend lot of time together. அதனால அந்த அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப், நீ நல்லா வரணும் நான் நல்லா வரணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்குது. கலக்கணும், இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜி அதெல்லாம் நான் பார்த்தேன். ஏன்னா டாடாவும் சரி, பிளடி பகரும் சரி, இப்போவும் ரிலீஸ் ஆகிறது முன்னாடிலாம் சொல்லக்கூடாது, நான் இதெல்லாம் ஐயோ இதெல்லாம் ஓவராக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைப்பேன். பட் ஆனால் அவங்க சொல்கிறது அவ்வளவும் உண்மையாக தான் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தை வந்துட்டு ஒரு ஸ்டெப்பு மேலே அப்படி எலிவேட் பண்ணுறக்காப்புல மியூசிக்கால். அது நீங்கள் எல்லாருமே இப்போ ஆடியோ ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே சின்ன சின்னதாக குட்டி குட்டியான வந்த சாங்கு ட்ரெய்லரில் வந்ததெல்லாம் வந்துட்டு எப்போ இந்த ட்ராக் வரும், எப்போ இந்த ட்ராக் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஆடியோ ட்ராக் வந்துச்சு, எல்லாருமே கேட்டு பயங்கரமாக ஜென்னை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்டு எல்லாத்த விட என்றைக்குமே வந்து my first hero அப்படின்னு இருக்கும். அது அது எண்டு கடைசியில் நான் போகிற வரைக்கும் இது மாற்றவே முடியாது, என்ன வேணாலும் மாறலாம் லைஃப்பில். My first hero அப்படிங்கிறது வந்துட்டு கவின். அது ஒரு பெரிய விஷயம் எனக்கு ஆக்சுவலாக. It is not a joke. ஏன்னா அந்த டயத்தில் நல்ல ஒரு பீக்கில் கரெக்டான டயத்தில் இருக்கும்போது இதை பிடிச்சி இதுக்காக ஒன்று பண்ணணும், இதெல்லாம் இதை பண்ணணும், இதெல்லாம் இப்படி பண்ணணும் அப்படின்னு அதை பயங்கரமாக கொண்டு வந்தாப்புல. ஸோ அதுக்கு நான் என்றைக்குமே thank you Kavin for this. அப்படி தான் சொன்னால் அவனுக்கு பிடிக்காது, அதான் அப்படி கூப்பிடுறான். ஆனால் நான் சொல்லுவேன். Okay, and thanks. And எல்லாரோட படத்துலையுமே எல்லாரோட யூடியூப் சேனல் எல்லாரோட இதெல்லாம் நான் பார்ப்பேன். ஒரு ஒரு படத்தை பற்றி நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு. அதை விட ஜாஸ்தி பண்ணுங்க, விட்டுடாதீங்க. ஸோ எல்லாருக்கும் இது வருதுன்னு தெரியுது இல்லை, தெரியணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரியணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நான் சொல்லலையேன்னு சொல்லி சொல்லாமன்ட்டாங்கன்னா அதான் நானும் சொல்கிறேன். அப்படியா? அது கட் பண்ணி அது விடிவி சார் சொன்ன மாதிரியே பண்ணிவிடுங்க. அதான் ஓகே. ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. எல்லாருமே கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்து பண்ணுங்கள், வலிக்காத மாதிரி. Thank you.
Hero heroine படத்துல கிஸ் பண்ணிடுறாங்களா இல்லையா சார்?
ஹீரோ படத்தில் கிஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு படத்தை பார்த்தா தெரிஞ்சிடும்.